இந்த ஜென்ம குரு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அதாவது லீகல் பிரச்சனைகள். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண சத்தம், கெட்டிமேள சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்கின்ற நேரம் இது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது 5, 6, 7, 8, 9 இந்த 5 இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில் வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் 2024 எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு. அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2024 நவம்பர் 14ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி 10:30 மணிக்கு மேலே, அது 15ஆம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் 14ஆம் தேதி ராத்திரின்னு சொல்லணும்.
நவம்பர் 14, 2024 ராத்திரி 10:30 மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடியும் வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சனி 9ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாரு. இந்த பின்னோக்கி பயணம் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தரும். எதனால அப்படின்னு கேட்டால், பாக்கிய சனி என்னைக்குமே ரிஷபராசிக்கு யோகத்தை தான் தருவார், வருமானத்தை தருவார், வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ சனி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட நாட்களாக வழக்கு இழுபறி நிலைமையில் இருக்கு, அரசாங்க வகையில் உங்களுக்கு சில தொல்லைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இந்த சனி வக்கர பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் உங்க ராசியில சனி இருக்க, குரு இருக்காரு. இந்த ஜென்ம குரு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பாரு. ஏன்னா காரணம் என்ன, ஜென்ம குருங்கிறது வந்து காராகிரக வாசம். அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தினால ஒரு ரூம்குள்ளார அடைச்சி வைக்கிறது, இல்லை உங்களுடைய ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் அட்மிட் ஆகிறதுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் சனியின் பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு இருந்தது லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால அதனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதாவது லீகல் பிரச்சனைகள், இல்லை கொடுத்த பணத்தை சண்டை போட்டு கேட்கறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உங்கள் தம்பி தங்கைங்க காரணமாக இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சனி வக்கர காலத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் துவங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அந்த புதிய தொழிலில் ஏற்கனவே துவங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பண முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பண முதலீடு செய்கிறதுக்கு ஒரு நபர், ஒரு நல்ல நண்பர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்.
ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களை சுற்றி பெரிய மனிதர்களின் சங்கமம் ஏற்படும். ஒரு சத் சங்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அவளுடைய அறிவை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்வதற்கு முயற்சி செய்வீங்க. இதில் இன்னொரு விசேஷமான பலன் என்ன அப்படின்னு கேட்டால், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நாட்களாக ஜூன் 29 முதல் நவம்பர் 14க்குள்ளார ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண சத்தம், கெட்டிமேள சத்தம் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே டைவர்ஸ் ஆகிட்டேன் சார், டைவர்ஸ் ஆகிட்டு மனசு வேறுபாடு காரணமாக மன சஞ்சலத்தோடு பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுடைய முதல் மனைவியோ முதல் கணவரோ உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போனாங்கன்னா அவங்க தப்பை உணர்ந்து உங்ககிட்ட திரும்பி வரத்துக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டம் இது. தொழில் ரீதியாக உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜென்ம குருங்கிற ஒரே ஒரு விஷயம்தான். அதுவும் அக்டோபர் 10ஆம் தேதி, அக்டோபர் 10லேருந்து 2024 அக்டோபர் 10ஆம் தேதியிலேருந்து குரு வக்கரகதி அடைகிறாரு. ஸோ சனியும் குருவும் வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரம் வக்கரகதியில் இருந்தாங்கன்னா, சனியும் குருவும் ஜென்ம லக்னத்தில் ஜென்ம ஜாதகத்தில் வக்கரகதியில் இருந்தாங்கன்னா இந்த குரு சனி வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். இதில் யாருக்கு நல்ல விஷயம் நடக்க போகிறது அப்படின்னா, தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுனால இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அதற்கு தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும்னு ஏற்கனவே சொன்னேன். இந்த ராசியில பிறந்த சுய தொழில் அதிபர்கள், சொந்தமாக தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, சொந்தமாக ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சரி, குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்குன்னா, குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்கின்ற நேரம் இது. அதனால் குடும்பத்தில் உங்களுடைய இம்பார்ட்டன்ஸை உணருவாங்க. உங்களுடைய மாமனார் மாமியார் இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்தாங்க. கணவன் மனைவி, உங்கள் கணவனோ மனைவியோ உங்களை மதிக்காமல் இருந்தாங்க. குழந்தைகள் அம்மாவுக்கு மரியாதை கொடுத்தாங்கன்னா இப்போ உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் உணர்ந்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நான்காம் இடத்திற்கு சனி பார்வை வக்கர பார்வை வர்றதுனால உங்களுக்கு முதலீடு செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு இல்லாத வாழ்க்கெல்லாம் சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்துகின்ற சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது, லாபத்தை ஏற்படுத்துகின்றது.
வளர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இதற்கு உண்டான பரிகாரம், அதாவது இந்த ராசியில் ரிஷபராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம், ஏன்னா நிறைய நஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க கடந்த ஒரு 1.5 வருஷத்தில். அந்த நஷ்டத்தை போக்குவதற்கு சமாளிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய குலதெய்வ, எல்லா ராசிக்கும் குலதெய்வ வழிபாடு கம்பல்சரி. இதை தவிர குலதெய்வ வழிபாடு பண்ணுறதை தவிர பெருமாள் வழிபாடு, பெருமாளை எப்படி வழிபடணும்னு இருக்கு. நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதன் மூலமாக அவருக்கு துளசி மாலை சாற்றி வாரா வாரம் புதன், வியாழன், சனி ஆகிய 3 நாட்களில் பெருமாளுக்கு நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவதன் மூலமாகவும் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் சனி பாதிப்பிலிருந்து, சனியினால் ஏற்படுகின்ற தடைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த விநாயகரும் அந்த பரந்தாமனும் உங்களுக்கு ஆசீர்வதித்து உதவிகரமாக இருப்பார்கள். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.